செப்டம்பர் 27ஆம் தேதி தென்னிந்திய திருச்சபை தோன்றிய நாளை நாம் ஆசரிக்கிறோம். இந்த தென்னிந்திய திருச்சபை தோன்றும் முன்பதாக நம்முடைய பகுதிகளிலே CMS மிஷினரிகள், SPG மிஷினரிகள், லண்டன் மிஷினரிகள், ஸ்காட்லாந்து மிஷினரிகள் என்று சொல்லி பலவிதமான மிஷன்கள் நடைபெற்று கொண்டன. அதிலே ஒரு நாள் CMS missionary பாளையங்கோட்டையிலிருந்து குதிரை மூலமாக மெஞ்ஞானபுரத்துக்கு குதிரை சென்று கொண்டிருக்கிறார். அப்படி மெஞ்ஞானபுரத்துக்கு அந்த குதிரையிலே போய்கொண்டிருக்கும் போது நாசரத் வழியாக செல்கிறார். நாசரத்துக்கு போகும்போதே ஏறக்குறைய முழுதுமாக இருட்ட ஆரம்பித்து விட்டது. சூரியன் அஸ்தமிக்க ஆரம்பித்து விட்டது. ஆகவே இருள் படர ஆரம்பித்ததினால் அவர் யோசித்தார், இன்று இரவு நாம் நாசரத்திலே தங்கிவிட்டு காலையிலே எழுந்து மீண்டுமாக நாம் மெஞ்ஞானத்துக்கு போகிறதுக்கு போகலாம் என்று சொல்லி தன்னுடைய குதிரையை விட்டு இறங்கினார். அங்கே நாசரத்தில் தங்குவதற்காக ஒரு வீட்டிலே சென்றார். அப்பொழுது தான் வந்த குதிரைக்கு புல் தேவைப்பட்டது. நாசரத்திலே SPG mission நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அப்பொழுது. ஆகவே SPG மிஷினரிட்டை போய் ஒரு ஆளை அனுப்பினார். நான் இப்படி CMS missionary, பாளையங்கோட்டையிலிருந்து நான் வந்திருக்கிறேன், என்னுடைய குதிரைக்கு புல் தேவைப்படுகிறது, ஆகவே கொஞ்சம் புல்லை வாங்கி கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அனுப்பினார். அந்த ஆள் போனார். அந்த SPG missionary நாசரத்திலிருந்தே சொன்னார், இப்படி CMS missionary வந்திருக்கிறார், குதிரையில் வந்திருக்கிறார், புல் தேவைப்படுகிறது என்று சொல்லி. உடனடியாக அந்த SPG missionary சொன்னார், CMS குதிரை SPG புல்லை தின்னாது என்று சொல்லிவிடும் என்று சொல்லிவிட்டார். CMS குதிரை SPG புல்லை தின்னாது என்று சொல்லிவிடும் என்று சொன்னார். அத்தனை அளவுக்கு நம்முடைய பகுதிகளிலே CMS மிஷினரிகளுக்கும் SPG மிஷினரிகளுக்கும் இடையிலே நல்ல உறவு நிலை இல்லை. அவர்கள் ஆலயங்களுக்கு இவர்கள் செல்வதில்லை. இதுதான் தென்னிந்திய திருச்சபை தோன்றுவதற்கு முன்பாக இருந்த நிலைமை. ஆகவே தான் பிஷப் VS Azariah அவர்கள், திரு KT பால் அவர்கள், we Santiago போன்றவர்கள் எல்லாரும் கிறிஸ்தவர்கள் பிரிந்திருப்பது நல்லதல்ல, நாம் எல்லாரும் ஒன்றாக இணைய வேண்டும் என்று சொல்லி தென்னிந்திய திருச்சபை என்று சொல்ற ஒரு அமைப்பு உருவாக வேண்டும் என்று மிகவும் கஷ்டப்பட்டார்கள். மிக முக்கியமாக சாட்சி பகர்வதற்கு ஒற்றுமை தேவை என்று சொல்லிதான் தென்னிந்திய திருச்சபை உருவாக்கப்பட்டது. சாட்சி பகர்வதற்கு ஒற்றுமை தேவை. ஆகவே இப்பொழுது ஒற்றுமை வந்துவிட்டது, ஆனால் சாட்சி போய்விட்டது தென்னிந்திய திருச்சபையில். இதுதான் பரிதாபம். திருச்சபைக்குள்ளே ஒற்றுமை வந்துவிட்டது, ஆனால் சாட்சி பறிபோகிவிட்டதே.